ஒன்று பேதுரு ஒன்று
ஒன்று பது. உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும்
ஆ வந்துருச்சுங்களா? உங்க இருதயத்தை பரிசுத்தப்படுத்திங்கன்னு சொன்னாரு. அதுக்கு தான் உங்களை அழைத்தவர் பரிசுத்தமாக இருக்கிறது போல நீங்களும் உங்கள் உங்கள் நடத்தையிலெல்லாம் எல்லாவற்றிலும் நடத்தையிலும் எல்லாம் முடிஞ்சு போச்சு.
நீங்கள் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தமாயிருங்கள்.
பார்வை, யோசனை, செயல்கள், காரியங்கள் எல்லாவற்றிலும் நீங்கள் பரிசுத்தமாக இருங்கள். ஆ அடுத்து
நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று எழுதியிருக்கிறதே.
ஓ எப்படி சொல்லிட்டாரு பார்த்தீங்களா? நான் பரிசுத்தர், ஆகையா நீங்கள் என்னோட இரு ஒன்றாகணும்னா தண்ணியும் தண்ணியும் தான் ஒன்றாகணும், எண்ணெயும் எண்ணெயும் தான் ஒன்றாகும், பரிசுத்தம் பரிசுத்தம் தான் ஒன்றாகும், இருளும் இருளும் ஒன்றாகும். நீங்கள் இருளா இருளுக்கு உடையவர்களாக இல்லாதபடிக்கு ஒளி ஒளிக்கு உடையவர்களாக இருங்க அப்படிதான் சொல்கிறாரு. இது அதான் பேசுகிறாரு. இப்போ ஜெபிக்க நிற்கும் போதுன்னு சொன்னேன். ஜெபிக்க நிற்கும் போது கையில் பாட்டிலும் வாயில் சிகரெட்டும், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இன்னொன்று கூட சொல்லலாம், செல்ஃபோன் செய்யக்கூடிய செயலுக்கு பார்க்கக்கூடிய பார்வைகளை பார்த்து இன்றைக்கி அதுதான் ரொம்ப கெடுத்துட்டு இருக்கு நிறைய பேர், சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவர் வரைக்கும் நிறையா ஊழியர்கள் முதல் இது நடக்குது. அதெல்லாம் அந்த தவறெல்லாம் விடாமல் பரிசுத்தப்படுத்தாமல் நம்ம கண்ணு, மனசு, யோசனை, பார்வை நடத்த பரிசுத்தம் பண்ணாமல் நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்டால் அவர் வார்த்தை அவர் பரிசுத்தப்படுத்திக்கின்னு இருக்கிறார். அதை நம்ம செய்யாமல் அவர்கிட்ட கேட்டால், நான் சொன்னதை நீ கேட்கல, நீ சொன்னதை நான் எப்படி கேட்பேன்? அதுக்கு தானே சொல்கிறாரு, நீ அப்படி இருந்தேன்னா ஏசாயா ஒன்று பதினஞ்சில் நீ கை கண்ணை என்னை என்னை பார்த்து ஜெ ஜெபிச்சா நான் கண்ணை மூடிக்கிருவேன், உன்னை பார்க்க மாட்டேன், கையை நான் நீ கை தூக்குனா நான் கண்ணை மூடிக்கிருவேன், நீ சத்தமாக ஜெபிச்சா காதை மூடிக்கிருவேன், உன் ஜெபத்தை கேட்க மாட்டேங்கிறார். கரெக்ட் தானே? இதுதான் தடைகள். நம் அவர் அவர் சொன்ன வார்த்தைகள் நம்ம வாழ்க்கையில் நிறைவேறாமல் போகும்போது அவர் நம்ம கேட்டதை அவர் நிறைவேற்ற மாட்டார். படிக்கிறீங்களா? படிங்க.
நீங்கள் உங்கள் கைகளை விரித்தாலும் என் கண்களை உங்களை விட்டு மறைக்கிறேன்.
ஆ அதான் கண்ணை மூடிக்கிறவேங்கிறாரு. ஆ
நீங்கள் மிகுதியாய் ஜெபம் பண்ணினாலும் கேளேன்.
ஆ
உங்கள் கைகள் இரத்தத்தினால் நிறைந்திருக்கிறது.
ஒரே வார்த்தைன்னு சொல்லிட்டார். அப்படின்னா ரத்தத்தினால்னா ரத்தத்திலே கலந்து போயிருக்கு பாவம்.
பாவம்.
ஒரே வார்த்தை எல்லாத்தையும் அதில் அடங்கிருச்சு. அதுக்கு தான் ஐம்பத்தி ஒம்பது ஒன்று ரெண்டில் இருக்குல்ல ஏசாயில, உங்களை ஆசீர்வதிக்க முடியாதபடிக்கு என் கை குறுகி விடவில்லை, உங்கள் ஜெபத்தை கேட்க முடியாதபடிக்கு என் காதுகள் செவிடாகி விடவில்லை, உங்களுடைய பாவங்களே உங்களுக்கும் எனக்கும் இடையில ஒரு சுவராக பாவங்கள் வந்து மறைக்குது அப்படின்னாரு. அது இருக்கட்டும். இப்போ நீங்கள் பாவத்தை விடலை, சும்மா சொல்கிறேன் ஒரு உதாரணத்துக்கு, நீங்கள் பாவத்தை விடலை, ஆனால் நீங்கள் ஜெபிச்சதை கேட்கல ஆண்டவர். ஏன்னா நீங்கள் இன்னும் பாவத்தை விடலையே, கேட்கல, தடையாக இருக்குது. அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, பிரதர் கொஞ்சம் நல்லா இருக்கிறார், அவர் ஏதோ பாவம் செய்யாமல் ஏதோ இருக்கிறதா தெரியுது, அவர் ஜெபிச்சா ஆண்டவர் கேட்பார் இல்லையா? பிரதர் எனக்காக ஜெபிங்க. எரேமியா பதினாலு பதினொன்று, அப்புறம் பதினொன்று பதினாலு ரெண்டையுமே எழுதி வச்சுக்கிறீங்க.
எரேமியா
பதினாலு பதினொன்று.
பதினாலு பதினொன்று.
ஆ இப்போ என்னகிட்ட தான் சொல்கிறீங்கன்னு வைங்களேன், ஏன் ஜெ உங்கள் ஜெபத்தான் கேட்கலன்னாலும் என் ஊழியருடைய ஜெபத்தையாவது கேட்பாரு அப்படின்னா ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? படிங்க எரேமியா பதினாலு பதினொன்று.
கர்த்தர் என்னை நோக்கி, நீ இந்த ஜனத்துக்கு நன்மை உண்டாக விண்ணப்பம் பண்ண வேண்டாம்.
ஆ பார்த்தீங்களா? அவங்க உன்கிட்ட வந்து சொல்லிட்டாங்க, நான் அவங்க ஜெபிக்கும் போது நான் கேட்கல, நான் சொன்னது அவங்க கேட்கல, இப்போ உன்னிட்ட வந்திருக்காங்க, நீ அவங்களுக்கு விண்ணப்பிக்காத. பாருங்களேன் ஆண்டவர் எப்படிலாம் பேசுறாரு. அடுத்து
அவர்கள் உபவாசித்தாலும் நான் அவர்கள் விண்ணப்பத்தை கேட்பதில்லை.
ஆ அவங்க உபவாசித்து முட்டி போட்டு அழுது முட்டி தேய ரத்தம் வர தன்னை வருத்தி கொண்டு அவங்க வந்து என்னை கிட்ட அப்பயும் நான் வந்து அவங்க விண்ணப்பத்தை கேட்க மாட்டேன்.
அவர்கள் தகன பலிகளையும் காணிக்கைகளையும் செலுத்தினாலும் நான் அவர்கள் மேல் பிரியமாயிருப்பதில்லை.
ஆ சரி, இப்படி தான் இல்லைன்னாலும் ஆண்டவருக்கு ஏதாவது கொஞ்சம் லஞ்சமாவது கொடுத்து பார்ப்போம். அப்படிதான் இருக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில், அப்படிதான் இருக்கு இல்லையா? அதே அது நான் பிரியமா இல்லை.
நான் அவர்களை பட்டயத்தினாலும் பஞ்சத்தினாலும் கொள்ளை நோயினாலும் நிர்மூலமாக்குவேன்.
ஓய்யோ வேணாம், போதும், வேணாம், அதுக்கு மேலே வேணாம். நிறைய பேர் பயந்துருவாங்க இந்த வார்த்தையை கேட்டால். பயப்படணும் கூட, பயப்படணும் கூட தான். ஆண்டவருக்கு பயப்படுகிறவர்கள் தானே அவருடைய ஆசீர்வாதத்தை பெற முடியும். நான் அதை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறேன். நிறைய பேருக்கு பக்தி இருக்கு, ஆனால் பயம் இல்லையே.
தப்பு பண்ண மாட்டாங்க.
பக்தி வந்து மேலே வேஷம், பயம் இருந்தால் தான். பயம் இல்லைன்னா ஆசீர்வாதத்தை பெற முடியாது. சந்தோஷமாக இருக்கிறீங்களா? நல்ல செய்தி கொடுத்துட்டு இருக்கார் இல்லையா? அடுத்து நம்ம வந்து அவர் தான் இருதயத்தை பார்க்குறவராச்சே. யோகான் யோகான் மூணு ஒன்றில் சொல்கிறாரு. யோகான் மூணு ஒன்று ரெண்டு நிதானமாக மூணாவது வசனத்தை கூட நம்ம படிக்கலாம் நீங்களேன், ஒன்று ஒன்றா படிங்க. யோகானு மூணில் ஒன்று ரெண்டு மூணு.
யூதருக்குள்ளே அதிகாரியான நிக்கொதேமு எனப்பட்ட பரிசேயன் ஒருவன் இருந்தான்.
ஆ நல்லா நல்லா இது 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 ஒரு விதமான ஒரு செய்தி ஆண்டவர் கொடுக்குறார். என்ன சொல்கிறேன்னா, யூதருக்குள்ளே ஒரு அதிகாரியாக இருக்கக்கூடிய ஒரு நிக்கோ என்னப்பட்ட பரிசேயன் அவன்.
அதிகாரியாய் நிக்கொதேமு ஒரு பரிசேயன்.
பரிசேயன் இருந்தா,
அவன் ராக்காலத்தில் இயேசுவினிடத்தில் வந்து,
ஏன்னா பரிசேயர்களும் சதுசேயர்களும் ஆண்டவர்கிட்ட வரமாட்டாங்க.
ஆமா
உங்களுக்கு தான் தெரியும்.
கரெக்ட்,
அவங்களுடைய ஜெப வழிபாடு வேறையா இருக்கும். பரிசேயனும் சதுசேயனும் ஒரு இடத்துக்கு போகிறான் இல்லையா, ஒருத்தன் பின்னாடி ஒருத்தன் முன்னாடி, அந்த மாதிரி அந்த மாதிரி இவன் இவர் வந்து பரிசேயனாக இருக்கிறாரு.
ஆமா முன்னாடி இருந்தார்.
அவர் ராத்திரி நேரத்தில் ரகசியமாக இயேசுகிட்ட வந்து
இயேசுவினிடத்தில் வந்து, ரபி, நீர் தேவனிடத்திலிருந்து வந்த போதகர் என்று அறிந்திருக்கிறோம்.
பப்ளிக்கே ஏற்றுக்கொள்ளலை அவரை, எல்லாருக்கும் முன்னாடி ஏற்றுக்கொள்ளாம ரகசியமாக வந்து சொல்றாரு, புகழ்றாரு.
ஏன்
நல்லா கேளுங்க கொஞ்சம். அவரு செத்தவங்களை எழுப்புறாரு. அஞ்சு ரொட்டி ரெண்டு மீனை வச்சு அவ்வளோ பேருக்கு சாப்பாடு கொடுத்தாரு. பிணத்தை தூக்கிட்டு போகும்போதே இவர் போய்
அந்த குழந்தைய உயிரோட எழுப்புறார், விதவையினோட குழந்தை.
எழுப்பி விதவை கிட்ட கொடுக்கிறாரு. குருடர்களுக்கு பார்வை, ஊமையருக்கு பேசுறாங்க, பிசாசுக்கெல்லாம் அலறிட்டு ஓடுது, பன்றிக்குழுக்கெல்லாம் போயிடுச்சு. இதெல்லாம் இவருக்கு தெரியும். இவர் தான் பரிசாயரும் சதுசாயர்களும். இவர் பின்னாடியே ஒரு கூட்டம் இருக்க, தப்பு கண்டுபிடிக்க. இவர் ஒருத்தர் எல்லாம் பார்த்துட்டு இவர் மாறிட்டார். ஆனால் ஏற்றுக்கொள்ள இப்போ பகிரங்கமாக ஏற்றுக்கொள்ள முடியாது.
பயம், மற்றவங்களுக்கு பயம்,
இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்களும் சரி மற்றவர்களும் சரி இயேசு உண்மையான கடவுள்னு அறிஞ்சிருக்கிறாங்க. அதை பகிரங்கமாக ஏற்றுக்கொள்ள பயப்படுறாங்க.
பகிரங்கமா ஏற்றுக்க மாட்டாங்க, பயப்படுறாங்க.
ஆண்டவர் சொல்றாரு, நீ பயப்படுறது எனக்கு மட்டும்தான் பயப்பட, மனுஷர்களுக்கு இல்லை. முகத்தாட்சியத்துக்கு பார்க்காத. ஆண்டவர் முகத்தாட்சினை பார்க்கக்கூடியவர் அல்ல, பாராபட்சம் பார்க்கக்கூடியவர் அல்ல என்று பேதுரு சொல்றாரு. அப்போஸ்தலர்ல உங்களுக்கு தெரியும், பத்து நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சில் இருக்கு. அவர் சொல்றாருல, நான் இப்படிதான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு. அந்த மாதிரி நம்ம யாருடைய பிள்ளைங்க, அப்புறம் நம்மளும் பாரபட்சம் பார்க்கக்கூடாதுங்கிறத பற்றி அங்கே சொல்கிறார்.
பார்க்க
நிறைய பேர் அந்த மாதிரி பயந்து ரகசியமாக போய் இயேசுவை ஏன் புகழ்றாருன்னா, இவ்வளவுலாம் செய்தவர் எனக்கும் ஏதாவது செய்ய மாட்டாரா அப்படி ஒரு புகழ்ச்சினால பிற ஆசைப்பட்டிருக்கார்.
செய்ய மாட்டாரா?
சில பேர் அப்படிதான், ஆண்டவரை புகழ்ந்துட்டு இல்லை ஏதாவது கொடுத்துட்டு அவர்கிட்ட தான் வாங்கிடலாம், நம்ம செய்கிற வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்போம். அவர் அப்படி தானே போகிறார் ராத்திரியில். இந்த ஜனங்களோட நான் பரிசைனாவே இருந்துக்கிறேன், இங்கிட்டும் பாம்புக்கு தலையை காட்டிக்கிட்டு, பாம்புக்கு மீனுக்கு தலையை காட்டிக்கிட்டு பாம்புக்கு உடலை காட்டுற விலாங்கு மணி மீனை போல. விலாங்கு மீன் தெரியுமில்ல, மீன் மாதிரியே இருக்கும் தலை, அது மீன் தான், ஆனால் உடம்பெல்லாம் பாம்பு மாதிரி நீளமாக இருக்கும். பார்த்துருப்பீங்க நீங்கள்.
பார்த்து தண்ணிக்குள்ள
பாம்புக்கு வாலையும் மீனுக்கு தலையை காட்டுமா.
மீனுக்கு தலையும் காட்டும்.
அந்த மாதிரி சில மனிதர்கள் இன்றைக்கி இன்றைக்கும் இருக்கிறாங்க இல்லையா? அதுக்கு தான் இந்த செய்தி கொடுக்குறாரோ என்னமோ. அப்போ அவர் போய் புகழ்றார். புகழ்ந்த ஆண்டவர் ஏற்றுக்குருவாரா? சொல்லுங்க, ஏற்றுக்குருவாரா? என்ன சொல்றாரு பாருங்க, ரெண்டு மூணு படிங்க.
ஏனெனில் ஒருவனும் தன்னுடனே தேவன் இராவிட்டால் நீ செய்கிற இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய மாட்டான் என்றார்.
இதுவும் அவர் தான் சொல்றாரு. இது இதுவும் அந்த ஒரு வசனத்தில் தான் சொல்றாரு.
பரிசு
ஏனெனில் இப்படிப்பட்ட அற்புதங்களெல்லாம் நீங்க செய்யறீங்கன்னா தேவன் கடவுள் உங்களோட இருந்தால் மட்டும்தான் உங்களால் செய்ய முடியும். எவ்வளவு ஒரு புகழ்ச்சியில் அவரை புகழ்ந்தா அதான் ஏதாவது கிடைக்குமா?
தூக்கி விடு. இயேசு அவனுக்கு பிரத்யுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே.
அப்ப இதை போய் ஏன் அவர்கிட்ட சொல்றாரு? ஒரு மறுபடியும் பிறந்தால்தான் கடவுளுடைய ராஜ்யத்தை காண முடியும் அப்படின்னு ஏன் சொல்றாருன்னா, இவருடைய எண்ணம் நம்மளும் ஒரு நாள் சாகத்தான் போகிறோம், இவர் தான் உண்மையான கடவுள், இதை பகிரங்கமாக எல்லாரும் முன்னாடி ஏற்றுக்க முடியல, இவரை புகழ்ந்து அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எப்படி இருக்கு பாருங்க, லஞ்சம் கொடுக்கறது மாதிரி தான் அந்த மாதிரியே இருக்கு, பெருமைப்படுத்தி புகழ்ந்து.
உண்மைதான்.
அப்போ இவர் டக்குன்னு அடிச்சிட்டார், நீ சும்மா என்னை புகழ்றதெல்லாம் வேஸ்ட்டு, நீ மனமாற்றம் அடைந்து முழுமையாக மறுபிறவினா முத இருந்ததெல்லாம் உதறி போட்டுட்டு புது மனிதனாக மாறு, அதான் ஆண்டவருக்குள்ள வா, என்னோட இணைஞ்சிரு, ஒளியோட ஒளியாக வந்துரு அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதை வந்து அதான் நீ ஞானஸ்நானம் பெறுங்கிறதோ இல்லை பாவத்தை விட்டு வெளியில் என்னோட வந்துருங்கிறதோ மறுபிறவிங்கிறது அதுதான். ஒவ்வொருத்தரும் ஒரு விதமாக சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சது இதுதான், உங்களுக்கு என்ன தெரியுதோ தெரியல, இருக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆண்டவர் தூண்டுதல் வேறு வேறு விதமாக கற்றுக் கொடுப்பார். ஆனால் நமக்கு மனசாட்சின்னு விசுவாசத்தையும் நமக்குள்ளே வச்சிருக்கிறார். மற்றவர்களுடைய விசுவாசத்தையும் மற்றவர்களுடைய மனசாட்சியும் நம்ம திருடி அவங்க மாதிரி நடக்கணுங்கிறது நம்மளும் நடக்கும் போடக்கூடாது. நமக்கு தனிப்பட்ட முறையில் நமக்கு ஆவியானவரை நம்மளை வழி நடத்திட்டு இருக்கிறார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கிருபையும் வல்லமையும் வரங்களையும் அபிஷேகத்தையும் ஞானத்தையும் புத்தியும் சக்தியும் எல்லாம் தனிப்பட்ட முறையில். குரங்கு முகம்தான் ஒரு முகம், நம்முடைய முகம்லாம் வேறு வேறு முகம்தான், ஒரே முகம் இல்லை. இல்லை ரெட்டை பிறந்த பிள்ளைகளாக இருந்தாலும் வளரும் போது ஒரே மாதிரியே இருக்கும், அடையாளம் கண்டுபிடிக்கிறது. வளர்ந்த பிறகு எங்கிட்டாவது ஒரு மச்சமோ ஏதோ ஒன்று அடையாளம் காட்டி கொடுக்கும். அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் ஆண்டவர் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கிருபை வல்லமை கொடுத்துருக்கிறார். மற்றவர்களை காப்பி அடித்து வாழ தேவையில்லை. இப்போ நான் பிரசங்கம் பண்ணுறேன்னா அவர் மாதிரியே பிரசங்கம் பண்ணணும்னு நான் நினச்ச முடிய முடியும். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நான் சில இடங்களில் போகும்போது சில நோட்ஸ்லாம் எடுப்பேன். அந்த பழக்கம் இப்பயும் இருக்குது. கொடுக்குற செய்தி பைபிள் வாக்கியம், அதை நோட்ஸ் எடுப்பேன். நல்லா இருக்கே இந்த செய்தி, நம்ம இடத்துல போய் இதை கொடுக்கணும் அப்படின்னு தான் நினைப்பேன். எத்தனையோ தூரம் ட்ரை பண்ணுவேன், அதை தூக்கி மூலையில் பண்ணிட்டு வேற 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 கொடுப்பார். இப்போ பாருங்கள், எங்கே வந்து உட்காந்துட்டு எவ்வளோ வார்த்தை எத்தனையோ முறை நான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு பாட்டு எடுத்தோம்னா மூணு மணி நேரம் வாக்கியம் போயிடும். இதெல்லாம் யார் நடத்துறது?
நமக்கு என்ன தேவை அவருக்கு தெரியும். உங்கள் பிள்ளைங்களுக்கு என்ன தேவைன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா உங்களோட உங்களுடைய ரத்தம் உங்களோட வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது அதோடைய செயல்பாடுகள், யோசனைகள், பார்வைகள், கேட்குற விதங்கள் எல்லாமே நமக்கு தெரிஞ்சு அவருக்கு சரியாக செய்வோம். கடவுளும் அப்படி தான், நம்ம அவருடைய பிள்ளைகள். அதனால் தனிப்பட்ட முறையில் இவரை நீ திரும்ப மறுபடியும் பிறந்தாலன்ட்டு பரலோக ராஜ்யத்தை நீ பார்க்க முடியாது, ஒரே அடி அடிச்சிட்டார். அடுத்து அடுத்து மூணாவது வசனம்.
உன்னை அவனுக்கு பிரத்யுத்தரமாக ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான்.
ஆ ஓ அது ஆ முடிச்சுட்டு முடிச்சுட்டார் இல்லையா?
ஆ
உறுதியாக உனக்கு சொல்கிறேன்னு சொல்லி முடிச்சிட்டார். இப்போ சங்கீதம் சங்கீதம் திரு சங்கீதம் நூற்றி பத்தொம்போது எழுபத்தி ஒன்றில் தாவீது ராஜா ஒரு அனுபவத்தை சொல்கிறார். எனக்கு துன்பம் வந்தது நல் நன்மைக்காகத்தான். அப்போ நான் உங்களுடைய நியமங்களை கட்டளைகளை நான் கற்றுக்கொண்டேன்.
நூற்றி பத்தொன்பது.
நூற்றி பத்தொம்போதுல எழுபத்தி ஒன்று. ஆ
நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்வேன்.
நல்லது. ஏதோ நம்ம சொல்லுவோமா? சமாதானமே சொல்ல மாட்டோம். நமக்கு ஒரு உபத்திரவம் வந்துருச்சு, கஷ்டம் வந்துருச்சு, பிரச்சனை வந்துருச்சுன்னா ஏன் ஆண்டவரை வந்துச்சுன்னா கேள்வி கேட்போம் இல்லையா? அவ அவர்கிட்டே கேள்வி கேட்பா, என்ன செஞ்ச ஆண்டவரே? அவர் சொல்ல, உன் மனசாட்சி தொட்டு பாரு, நீ ஆத்ம பரிசோதனை செஞ்சு பாரு, புரியும் உனக்குன்னு சொல்லிடுவார். ஆனால் இப்போ இவர் பண்ணியிருப்பார் போல இருக்கு. யாரு? ஆ தாவீது டேவிட்டு அவர் பண்ணியிருப்பார் போல இருக்கு, யோசனை பண்ணியிருக்காரு.
பண்ணி பண்ணி நிறைய அனுபவப்பட்டிருக்கிறார்ல.
அவரும் நிறையா நிறையா தவறும் செஞ்சிருக்கார் இல்லையா?
ஆமா,
எனக்கு இந்த துன்பம் வந்தது நல்லதுக்காக.
நல்லது
அவருடைய அவரு
நல்லதான் ஒத்துக்கொள்கிறேன். நான் பண்ண பண்ணின தப்புக்கு நான் தயார்.
அவருடைய மகன்களே விரட்டிக்கிட்டு தெரிஞ்சாங்க சாக.
சாரி,
அவரு அவர் கொடுத்த பதவியை இவ இவர் பறிச்சிருவாரோன்னு பயந்துக்கிட்டு சவுல் ஒரு பக்கம் விரட்டிக்கிட்டு தெரிகிறார் சாகடிக்க. துன்பம், எனக்கு துன்பம் வந்தது நன்மைக்காக.
நல்லது.
துன்பங்களை நன்மையாக மாற்றினார். இருக்கா இல்லையா இந்த பாட்டு?
இருக்கு இருக்கு ஒரு பாட்டு இருக்கு.
ஆ, துன்பங்களை நன்மையாக மாற்றினார்.
ஆ
அப்போ து நம்ம நம்மளும் அப்படி தான் செய்யணும். நமக்கு ஏதோ ஒரு துன்பம் வந்துருச்சுன்னா, ரோமா எட்டு இருபத்தெட்டு தானே அவர் சொல்கிறது, உங்கள் கடவுளால் அழைக்கப்பட்டவர்களுக்கும் அவர்களை அன்பு கூறுகிறவர்களுக்கும் நடப்பது சகலமும் நன்மையாக மாறும் சொன்னாரே சொல்லையா?
ஆமா, நான்
அப்போ நமக்கு நடக்கிற துன்பங்கள்லேருந்து நமக்கு சில பாடங்களை ஆண்டவர் கற்றுக் கொடுப்பார். இப்போ உங்களுக்கு இப்படி ஒரு, ஏன் நான் சொல்லுவேன், ரொம்ப ஓடிட்டீங்க, கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்குறாரு.
நான் பார்த்துக்கிறேன், உன் உங்கள் பிஸ்னஸை நான் பார்த்துக்கிறேன், இதில் எல்லாம் செய்கிறேன். அமைதியாக ரெஸ்ட் எடுத்து இன்னும் அதிகமாக என் வார்த்தைகளை படித்து தியானித்து என்னை முழுமையாக இன்னும் அதிகமாக தேடு அப்படிங்கிறது கூட இருக்கலாம் இல்லையா? ஓடி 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 இன்னும் நிறைய நீங்கள் ஓடணும்னு ஆசைப்படுறீங்களா? இப்போ பைபிள்ல இருக்குது, சங்கத்திருவுரை பிரசங்கியில் இருக்குது, அதை படிக்க வேணாம். ரெண்டு பேர் விரவு வெட்ட போகிறான். அவர் சொல்ல இந்த கோடாலியை தீட்டணும். அதுக்கு ஒரு கதையும் இருக்குது, கதை சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் காட்டுக்கு விரவு வெட்ட போனாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரெண்டு பேரும் கோடாலி எடுத்துகிட்டு போகிறாங்க. ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் அவன் அந்த பக்கம் இவன் இந்த பக்கம் விரவு வெட்டுறான், மரத்தை வெட்டுறான். ஆனால் ஒருத்தன் உட்காந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறான், அப்புறம் வெட்டுறான். இவன் போனதுலேருந்து வெட்டிக்கிட்டு இருக்கிறான். ஆனால் விரவு யாருக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லுங்கள் நியாயமா?
ரெஸ்ட் எடுத்து வெட்டிக்கிட்டே இருந்தது.
எப்படி வெட்டிக்கிட்டே இருக்கவனுக்கு தான் நிறைய வரம் கிடைக்கணும். ஆனால் பார்த்தா அவன் ரெஸ்ட் எடுத்தவன் தான் நிறைய வெட்டி போட்டிருக்கான். இவன் இவ்வளோ கஷ்டப்பட்டு வெட்டியும் மரம் நிறைய வெட்ட முடியல. இதுக்கு காரணம் என்னன்னா, அவன் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறான், ரெஸ்ட் எடுக்கிறான், அதை ஷார்ப் பண்ணுறான், நல்லா தீட்டுறான்.
வெட்டுற வேலை
நீ கத்தியை தீட்டாதே, உன் புத்தியை தீட்டுங்கிறல்ல பழமொழியும் இருக்கும். அதே மாதிரி இவன் உட்காந்து நிதானமாக ரெஸ்ட்டும் எடுக்கிறான், நல்லா கருக்காக தீட்டிடுறான். போய் வெட்டுன்னா ஒரே வெட்டில் மரம் விழுந்துருது. அவன் தீட்டாமல் மழுங்கி போன கோடாலியை வச்சுட்டு பத்து வெட்டு வெட்டினாதான் ஒரு மரம் விழுகுது.
ஞானமான
அந்த மாதிரி கழுகு உயரே பறக்கணும், பறக்கிற கழுகு, நீ கழுகை போல உயர்வாயின்னு சொல்லப்பட்டிருக்கு, இருக்கா இல்லையா? ஏசாயில தான் இருக்குது, முப்பது முப்பத்தி ரெண்டு இருக்குது. அப்போ கழுகை போல நீ உயர்வாய். அந்த கழுகு ஒரு குறிப்பிட்ட வயசு,
நாற்பது வயசு
நாப் அதான் நாற்பது ஆ நாற்பது வருடத்துக்கு பிறகு அது கண்ணு பார்வை குறைஞ்சிரும், மங்களாயிரும், இந்த மூக்கு ரொம்ப வளைஞ்சி போயிடும்.
மங்களாயிடும்.
அது நீ கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க.